Praise the Lord. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நீங்க செய்றீங்க, ஆனா அந்த காரியங்கள்லாம் வாய்க்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு கவலையோட இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஏசப்பா அவருடைய வார்த்தையின் மூலமாக உங்களோட பேச விரும்புகிறார். இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 53வது அதிகாரம் 10வது வசனம். Isaiah chapter 53 verse 10. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். The will of the Lord shall prosper in his hand. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நீங்க செய்றீங்க, ஆனா அந்த காரியங்கள்லாம் வாய்க்க மாட்டேங்குது. அநேக நாட்கள் நீங்க ஜெபிக்கிறீங்க, இந்த மாதிரி என்னுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி காரியங்கள் தேவை இருக்குது, இந்த மாதிரி ஒரு காரியம் இது நடக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இந்த மாதிரி ஒரு காரியங்கள் நடந்தாதான் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்லி அநேக காரியங்கள் நீங்கள் கடின முயற்சியோடு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. அதே சமயம் நீங்கள் நல்லா ஜெபிக்கிறீங்க, அந்த காரியங்கள் வாய்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கிறீங்க, முட்டி மோதி கொண்டு இருக்கிறீங்க, ஜெபத்திலையும் நீங்கள் அதிகமாக போராடி கொண்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அந்த காரியம் வாய்க்க மாட்டேங்குதுன்னு இன்னைக்கு நீங்கள் கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஏசப்பா அவருடைய வார்த்தையின் மூலமாக ஒரு காரியத்தை உங்களோட பேச விரும்புகிறார். அவருக்கு சித்தமான காரியங்கள் கண்டிப்பா வாய்க்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு இந்த வசனம் மூலமாக உங்களோட பேசுகிறார். அவருக்கு சித்தமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறும். நீங்க செய்கிற காரியங்கள் அது வித்தியாசமானதாக இருக்கலாம். அவருடைய சித்தத்தின்படி இருக்குதா, இல்ல அவருடைய சித்தத்தின்படி இல்லாதது போல இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்க ஒரு காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவருக்கு சித்தமான காரியம் நிச்சயம் வாய்க்கும். அவரே அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவரே அந்த காரியத்தில் உங்களுக்கு உதவி செய்து அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாக உங்களோட கூட இருக்கிறார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ நான் ஒரு காரியம் நான் செய்கிறேன், நான் என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு குழப்பத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, உமக்கு சித்தமானால் ஆண்டவரே இந்த காரியம் எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு காரியம் நடக்கணும், இந்த தேவைகள் இந்த மாதிரி அநேகமாக இருக்குது ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு காரியத்தை நாங்கள் வாங்கணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப நாளாக போராடி கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே, உங்களுக்கு சித்தமானால் இந்த காரியங்களை நீங்கள் எனக்கு வாய்க்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிச்சு பாருங்க. ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அவருக்கு சித்தமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு தெரியப்படுத்துவார், வெளிப்படுத்துவார். நீங்க ஜெபிக்கும் போது வெளிப்படுத்துவார். நீங்க ஒரு சமயம் நீங்க பாரத்தோடு நீங்க ஜெபிச்சிருப்பீங்க, ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சிருப்பீங்க, ஒரு பொருள் ஏதோ ஒன்று பெருசா ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் அதை விட அதிகமாக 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 உங்களுக்கு பயனுள்ள ஒரு பொருள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவர் விருப்பப்பட்டிருப்பார். நீங்க அநேக சமயம் நீங்க அநேக காரியங்களுக்காக ஜெபிச்சிருப்பீங்க. கர்த்தர் வேற சில காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டிருப்பாங்க. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா, கர்த்தாவே இது உங்களுக்கு சித்தமா இருந்தா அது வாய்க்க செய்யுங்க, இல்லைன்னா உங்களுக்கு சித்தமான காரியங்கள் வாய்க்கட்டும்னு சொல்லி நீங்க கர்த்தருடைய கரத்துல நீங்க விட்டு கொடுத்துருங்க. நீங்க முட்டி மோதி போராடி கொண்டு இருக்கிறதுனால என்ன பயன் உங்களுக்கு இருக்க போகுது? அவருடைய கரத்தினால அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அவர் வாய்க்க பண்ணும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்ததாக இருக்கும். அப்ப அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, அவரே வாய்க்க செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, உங்களுக்கு சித்தமான காரியங்கள் ஆண்டவரே பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கட்டும், அது நிறைவேறட்டும். நீங்க தகப்பனே சபா வாய்க்க செய்யுங்க. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு சித்தமானது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். அவர் நிச்சயம் உங்களுக்கு எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். God bless you. Have a blessed day.